சென்னையில் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா Supply செய்த விவகாரத்தில் செல்போனில் பதிவான நம்பரை வைத்து நடிகர் mansoor alikhan மகன் alikhan thuglakkai கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களிடையே போதைப் பொருள் பயன்பாடு வெகுவாக அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை தடுக்க போதைப் பொருள் ஒழிப்பில் சென்னை போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு செல்போன் செயலி மூலம் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டது தொடர்பாக கடந்த மாதம் கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். கைதான மாணவர்கள் கொடுத்த தகவலின்படி மண்ணடி பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவர் கைதாகினர். இவர்கள் ஆந்திராவில் இருந்து கஞ்சாவை வாங்கி வந்து காட்டாங்குளத்தூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. கஞ்சா மட்டுமின்றி அதிக விலை கொண்ட மெத்தபைட்டமைன் வகை போதைப் பொருட்களும் மாணவர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே ஏழு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களில் பதிவான எண்களை கொண்டு யாரையெல்லாம் தொடர்பு கொண்டு அவர்கள் கஞ்சா பொட்டலங்கள், மெத்தபைட்டமைன்கள் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் Supply செய்தனர் என தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். இதற்கிடையே காட்டாங்குளத்தூர் பகுதியில் வசித்து வரும் கல்லூரி மாணவர்களிடம் கஞ்சா ஆயில் டப்பாக்கள் இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன்படி கடந்த முப்பதாம் தேதி சென்னை தனிப்படை போலீசார் காட்டாங்குளத்தூர் சென்று அங்கு அறையில் பதுங்கியிருந்த கேரளாவைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் இரண்டு பேரை கைது செய்து விசாரித்தனர். அவர்களது அறையில் கஞ்சா ஆயில் உட்பட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களில் உள்ள எண்களை கொண்டு தனிப்படை போலீசார் தொடர்ந்து துப்பு துலக்கினர். பிரபல நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் alikhan thuglakkin போன் நம்பரும் இருந்தது தெரிய வந்தது. இந்நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள mansoor alikhan வீட்டில் இருந்த alikhan thuglakkai தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்து ஜே ஜே நகர் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினார். அவருடன் மேலும் மூன்று பேரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. சுமார் பன்னெண்டு மணி நேரத்துக்கும் மேலாக alikhan thuglakkiடம் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பிரபல கல்லூரியில் விஸ்காம் படித்த alikhan thuglak தற்போது சினிமாவில் உதவி இயக்குநராக பணிபுரிந்து வருகிறார். அவர் மெத்தபைட்டமைன் போதைப் பொருட்களை பயன்படுத்தியதோடு சினிமா துறையினர், கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட பலருக்கும் வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. தனிப்படை போலீசார் இது சம்பந்தமாக விசாரித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சின்னத்திரை நடிகை மீனா போதை மருந்து வைத்திருந்ததாக கூறி அவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது மன்சூர் அலிகானின் மகனிடம் விசாரணை நடைபெற்று வருவது தமிழ் சினிமா வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.